அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம டிஎன்பிஎஸ்சியில் அயற்சொற்கள், இதில் பா பாரசீக சொற்களிலிருந்து தமிழ் சொற்கள் தமிழாக்கம் என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஜமுக்காலம் அப்படின்னா விரிப்பு, மாலுமி நாவாயோட்டி, மைதானம் திறந்த வெளி திடல், கிராம்பு தமிழில் லவங்கம், சன்னல் சாளரம் இல்லைன்னா தமிழில் பார்த்திங்கன்னா பலகனி என பொருள்படும், தகவல் செய்தி, பாக்கி நிலுவை, மக்கர் இடைஞ்சல், தாள் காகிதம், அபாண்டம் வீண் பழிக்கூற்று, பேட்டை புறநகர், கெஸ்ட் ஹவுஸ் விருந்தகம், புனல் வடிகுழல், பேனா அப்படின்னா தூவல் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பாருங்க, ஜமீன் நிலபுலம், பஜார் கடைத்தெரு, அலமாரி நெடும்பேலை. இந்த அலமாரிங்கிறத என்ன சொல்லுன்னு எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க, பாரசீக சொல். சாவி திறவுகோல், மேஸ்திரி தலைமை தொழிலாளர், வக்கீல் வழக்குரைஞர், மாமூல் அப்படின்னா வழக்கம், மாமூலாக அவன் வர்றான் அப்படின்னு சொல்லுவோம். மிட்டாய் தீங்கட்டி, கில்லாடி கொடியவன், அட்டவணை பொருள் குறிப்பு பட்டியல் அப்படின்னு பொருள்படும், லைசன்ஸ் உரிமம், எலாஸ்டிக் நெகிழி, அட்லஸ் நிலப்படத்தொகுப்பு, ரப்பர்னா அழிப்பான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பாரசீக சொல்லிருந்து தமிழாக்கம் என்னங்கிறத பார்த்தோம். இதில் அலமாரிங்கிறது என்ன மொழி சொல்லுன்னு எக்ஸாமில் கூட கேட்டிருந்தாங்க. இதில் முக்கியமான சொற்கள் பாரசீகத்திலிருந்து தமிழாக்கம் என்னென்னங்கிறத பார்த்தோம். அடுத்த வீடியோ பதிவில் இது மாதிரி ரிலேட்டடாக வேறு மொழி சொற்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். Thank you.